ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு கொடுத்துருக்காங்க. அந்த கூம்பினுடைய உயரம், அதாவது ஹெச்சையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ஆர் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது TNPSC யில் லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின். ஸோ நல்லா நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கூம்பினுடைய கன அளவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான ஃபார்முலாவுக்கு one by three pi r square h, இதுதான் கூம்பினோட கன அளவு. இந்த கூம்பினோட கன அளவு என்னென்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதாவது பதினொன்று ஜீரோ எண்பத்தெட்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹெச்சோடைய வேல்யூவும் கொடுத்துட்டாங்க இருபத்தி நாலுன்னு. கேட்டுட்டு ஆரோடைய வேல்யூ என்னென்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கு அதோட மதிப்பு போடலாமா? ஒன் பை த்ரீ, இந்த பையோடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, அடுத்தது ஆர் ஸ்கொயர், அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், இன்ட்டு ஹெச்சினுடைய வேல்யூ இருபத்தி நாலு ஈக்குவல் டு பதினொன்று ஜீரோ எண்பத்தி எட்டு. ஸோ எது எதெல்லாம் டிவைட் பண்ண முடியுமோ அதை அதெல்லாம் டிவைட் பண்ணிக்கலாம். ஒன்று மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு, பதினோராயப்பாடு ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. இங்கே அடித்தோம்னா ஒரு பதினொன்று பதினொன்று ஜீரோ ஜீரோ எட்டு பதினொன்று எண்பத்தெட்டுன்னு வரும். மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதிடலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இருக்குது மேலே, இன்ட்டு ஆர் ஸ்கொயர் இருக்குது, அப்புறம் ஒரு எட்டு இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏழு தான் இருக்குது. ஈக்குவல் டு இங்காண்ட ஆயிரத்தி எட்டு இருக்குது. திரும்ப அடிக்கலாமா? ரெண்டால் அடிச்சிக்கலாம், ஐநூற்றி நாலுன்னு வரும். அதுக்கப்புறம் திரும்ப எட்டால் அடிக்கலாம், ஆறு எட்டா நாற்பத்தெட்டு, மீதி ரெண்டு, மூணு எட்டா இருபத்தி நாலுன்னு வரும். இப்போ இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோம். ஆர் ஸ்கொயர் மட்டும் இந்த பக்கம் இருக்குது, பை கீழே இருந்து ஏழு இருக்குது, ஈக்குவல் டு இங்காண்ட அறுபத்தி மூணு இருக்குது. நமக்கு தேவை ஆர் ஸ்கொயர் தான். அப்போ கீழே இருக்கிற இந்த ஏழு அந்த பக்கம் போனால் பெருக்கும், அறுபத்தி மூணு இன்ட்டு ஏழு. அப்போ ஆர் ஸ்கொயர்ஸ் ஈக்குவல் டு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ரெண்டு, ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலுன்னு வரும். அவங்க ஆரம் தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இது ஆர் ஸ்கொயரு. அப்போ ஆர் ஸ்கொயரு ஆர் வேணும் அப்படின்னா இந்த பக்கம் ரூட் எடுக்கணும், நானூற்றி நாற்பத்தி ஒன்று. எதையும் எதையும் பெருக்குனா நானூற்றி நாற்பத்தி ஒன்று வரும் அப்படின்னா இருபத்தி ஒன்றையும் இருபத்தி ஒன்றையும் பெருக்குனா தான் நானூற்றி நாற்பத்தி ஒன்று வரும். அப்போ ஆரத்தினுடைய மதிப்பு இருபத்தி ஒன்று. Answer correct. So இதுக்கு நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது பூமியினுடைய கன அளவு one by three pi r square h அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சால் போதும்.